ஏமாத்திட்டு போயிட வேண்டியது. ஷார்ட்ஸில் போட்டால் கூட ஒயிட் காரன் எடுத்து விடுவான். அதாவது ஷார்ட்ஸில் போட்டால் கூட ஒயிட்டி காரன் எடுத்து விடுவானா? ஒயிட்டி காரன்னா யூடியூப் ஸ்டூடியோவா? இல்லைப்பா, அந்த ஒருத்தவங்களாம் போட்டிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். நிறையா பேர் போட்டிருக்காங்க, நிறைய பேர் போட்டிருக்காங்க. பொண்ணு வேணுமா? சரிப்பா. டைம் பாஸ் ஒரு அழகான நல்ல இளஞ்சிட்டா கில்லுன்னு ரத்தம் வர்ற மாதிரி. ஓ my God. ஒய்டிக்காரன் என்றால் யூடியூப்காரன் போட்டிருக்காங்க சாமி, எல்லா பேருமே போட்டிருக்காங்க. நான் போட்டிருக்கேனே, யூடியூப் வந்ததுலேருந்து போட்டிருக்கேனே. எது ப்ராப்ளம்? No problem. குசு விட்டா நாரும். நீங்க குசு விட்டா நாரும். திருநெல்வேலி பானு குசு விட்டா என்ன எப்படி இருக்கும் சொல்லுங்கள். அவள் உக்காந்து எந்திரிடின்னு சொன்னா என்னால எந்திரிக்க முடியாது. ஜனகண மனகதி நாயக ஜெயகை நாயக தாதா. இப்படி வந்துட்டாங்களே ஹிந்திக்காரங்க எழுதி போட்டு. என்ன எழுத்து? இந்தியா, மலையாளமா, தெலுங்கா, உருதா? ரொம்ப பிடிக்க. Thank you. ரத்தம் வர மாதிரி என்றால் கசாப் கடைக்கு தான் போக வேண்டும் நண்பா. ஐயோ, நீங்களா பேசுறீங்களா? கூட்டிட்டு போறேன், எத்தனை கோடி செலவானாலும் பரவாயில்லை. யாரை கூட்டி போற ஆஸ்பத்திரிக்கு? ஐயோ எஸ்கே. நம்ம சரி விவி போட்டு போதையா தெளிய வைங்க. விபூதி போட்டு போதைய தெளிய வைக்கணுமா? எதுக்கு சொல்லுங்க? நிறைய யோசித்து யோசித்து வச்சேன். மலையாளம் தெரியுமா அக்கா? தெரிஞ்சா மலையாளத்துல பேசுங்க. ஐயையோ, அது தெரிஞ்சா ஏன் நான் இங்கே இருக்கேன்? என்னைய ஒரு மலையாளத்துக்காரர் லவ் பண்ணாரு, அவரை கூட்டிட்டு ஓடி இருக்கலாமே. எனக்கு தெரியாதே.
சரிங்க தம்பி. தேட்டரில் போடுறாங்க ஜனமனகதி. அவன் ஹிந்தியில் கண்டக்கா மண்டக்கா போட்டு வச்சுருக்கான். அதனால் நான் படிச்சிட்டேன். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் என்னை அட்டாக் பண்ணுறியே, உனக்கு கொஞ்சம் கூட நியாயம் இல்லையா கடவுளே? சரிங்க கடவுளே, உங்களை யார் கடவுளே அட்டாக் பண்ணா? ஒருத்தரும் பண்ணலையே கடவுளே. இன்னைக்கு நான் என்னென்னமோ நினச்சி வந்தேன், என்னென்னமோ நினச்சி வந்தேன். சரி அம்மாச்சி. வெங்கட்குட்டி, நான் வானத்து விண்மீனை எண்ணி விடலாம். நான் பண்ணிய லவ் பண்ணிய லவ்வர்ஸை எண்ண முடியாது. சரியா? அழகழகா டிசைன் டிசைனா பார்த்தாலே அப்படி சூப்பரா. எங்கள் வீட்டில் அப்போல்லாம் தறிக்கை மீன் இருக்கும். தறிக்கை மீனை இப்படி தறி நெய்வாங்க, நூல்லாம் சுற்றுவாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் ரோட்டில் தான் போவாங்க வருவாங்க. செக்கச்சவேல்னு ஒரு ஆள், அழகான ஆள். என்னை பார்க்காம போக மாட்டான், பார்த்துக்கிட்டே இருப்பானே அந்த ஆள். சொந்தங்களே, நான் போயிட்டு வரேன். நாளைக்கு வாங்க, இந்நேரமாக லைவ் போடுவேன், வந்துருங்க. சரிங்களா? அந்த என் மகன் ஃபோன் அடிச்சிட்டான், அதனால்.